எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம sivasakthi vlogs YouTube சேனலில் கேரளாவில் திருவஞ்சகளத்தில் உள்ள மகாதேவர் கோவிலில் நடந்த சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் சேரமான் பெருமான் நாயனாரோட குரு பூஜையை தான் பார்க்க போகிறோம். கடைசியாக பார்த்த ரெண்டு பார்ட்டில் வந்துட்டு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் சேரமான் பெருமானுக்கும் கொடுங்கல்லூரில் உள்ள பகவதியம்மன் கோயிலில் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடந்தது. அதை பார்க்காதவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இப்போ இந்த குரு பூஜை விழாவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த திருவஞ்சிக்களத்தோட வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேர நாட்டை seraman peruman என்கிற ஒரு மன்னன் ஆண்டுட்டு வராரு. அவரு திருவஞ்சிக்களத்தில் இருக்கிற மகாதேவர் மேல தீராத காதல் கொண்டவர். அனுதினமும் மகாதேவரை வணங்கி சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் பெருமானுடைய கால் சலங்கையொலி கேட்டதுக்கு அப்புறம் தான் அமுதுண்பது வழக்கம். இப்படியே seraman peruman செய்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் பெருமானோட கால் சலங்கை ஒலி சேரமான் பெருமானுக்கு கேட்கல. உடனே பயந்து போன seraman peruman, நாம வந்துட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நடராஜர் பெருமான் நம்மளை சோதிக்கிறாரு அப்படின்னு நினைச்சு அவரோட கொடு வாளால கழுத்தை அறுத்துட்டு தற்கொலை செய்ய முயல்றாரு. உடனே அங்க தோன்றிய சிதம்பரம் நடராஜ பெருமான் சேரமான் பெருமானுக்கு காட்சி கொடுக்குறாரு. கவலைப்படாதே மகனே, நான் வந்துட்டு உன்னை சோதிக்கல, என்னுடைய தீவிர பக்தனான சுந்தரமூர்த்தின்னு சொல்லிட்டு ஒருத்தன் திருவாரூர்ல இருக்கான். அவன் தேனினும் இனிய தேவாரத்தால அனுதினமும் பூசிச்சு என்ன வழிபட்டுட்டு இருக்கான். அவன் பாடிய அந்த தேவாரத்தை கேட்டு நான் மயங்கி போய் உறங்கிட்டேன், அதனாலதான் உனக்கு கால் சலங்கை ஒலி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இதை கேட்ட seraman peruman, தேனினும் இனிய தேவாரத்தால இறைவனையே மயங்குற அளவுக்கு ஒரு பக்தன் இருக்கானா, அவனை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா சிதம்பரம் நடராஜர் கோயில் போயிட்டு நடராஜரை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து திருவாரூர் போறாரு. திருவாரூர் போன seraman peruman சுந்தரமூர்த்தி நாயனார் பார்க்குறாரு. பார்த்துட்டு thiruvarur thyagarajar ஐ தரிசனம் பண்ணிட்டு அங்க கொஞ்ச காலம் தங்கி இருக்காரு. அங்க சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் சேரமான் பெருமானுக்கும் ஒரு நல்ல நட்பு உண்டாகுது. அதுக்கப்புறம் seraman peruman சுந்தரமூர்த்தி நாயனாரை சேர நாட்டுக்கு வரும்படி அழைப்பு விடுக்கிறாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் சிறிது காலம் கழிச்சு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரமான் பெருமானை வழி அனுப்பி வச்சிடறாரு. அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி நாயனார் கொங்கு நாட்டில் உள்ள பல சிவத்தலங்களை தரிசனம் பண் பண்ணிட்டு நேரடியாக சேர நாட்டுக்கு வராரு. சேர நாட்டுக்கு வந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை seraman peruman பயங்கரமான ஒரு வரவேற்பு கொடுத்து வரவேற்கிறாரு. அங்கே அழைச்சிட்டு போன அவரை திருவஞ்சிக்களத்தில் இருக்கிற மகாதேவரை தரிசனம் பண்ணுறாங்க.
தரிசனம் பண்ணிட்டு திருவஞ்சிக்களத்துல சேரமான் பெருமானும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் சிறிது காலம் தங்கி சிவத்தொண்டாட்டுறாங்க. அங்க கொஞ்ச காலம் தங்கியிருந்த சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர்ல இருக்கிற தன்னுடைய மனைவியான பரவைநாச்சியாரை பார்க்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் சேர நாட்டிலேருந்து திருவாரூருக்கு போறாரு. திருவாரூர்ல தன்னுடைய மனைவியை பார்த்த பின்பு தியாகராஜ பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து பாண்டிய நாடு, சோழ நாடு உள்ளிட்ட பல திருத்தலங்களுக்கு சென்று தல யாத்திரை மேற்கொள்றாரு. ஒரு காலகட்டத்தில் மனம் வருந்தி போன சுந்தரமூர்த்தி நாயனார் இதுக்கப்புறம் நமக்கு மன நிம்மதி வேணும் அப்படின்னு நினச்சி மறுபடியும் தன்னுடைய நண்பன் இருக்கிற சேர நாட்டுக்கு வராரு. மீண்டும் சேர நாட்டுக்கு வந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை seraman peruman நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்து திருவஞ்சிக்களத்தில் இருக்கிற மகாதேவர் கோவிலுக்கு அழைச்சிட்டு போறாரு. மகாதேவரை தரிசனம் பண்ணிட்டு இரண்டு பேரும் சிறிது காலம் அங்கே தங்கி சிவத்தொண்டாட்டுறாங்க. அதுக்கப்புறம் திருக்கைலாயம் போகிறதுக்காக சிவபெருமானிடத்திலிருந்து சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அழைப்பு வருது. ஒரு நாள் திருவஞ்சிக்களத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் தலைக்கு தலைமாலை என்கிற ஒரு தேவாரத்தை பாடிட்டு இருக்காரு. அப்போ சிவபெருமான் தன்னுடைய சிவகணங்களோட வெள்ளை யானையை அனுப்பி சுந்தரமூர்த்தி நாயனாரை கைலாயத்துக்கு அழைச்சிட்டு வரும்படி உத்தரவு போடுறாரு. உடனே சுந்தரமூர்த்தி நாயனார் சிவகணங்கள் சூழ வெள்ளை யானை மேலே ஏறிட்டு திருக்கைலாயம் போயிட்டு இருக்கும்போது தன்னுடைய நண்பனான சேரமான் பெருமானை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாரு. இதை உணர்ந்த seraman peruman தன்னிடம் இருந்த வெள்ளை குதிரை எடுத்துட்டு அதோட காதுல நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுறாரு. சேரமான் பெருமானு சுந்தரமூர்த்தி நாயனாரை பின்தொடர்ந்து ரெண்டு பேரும் ஒன்னா கைலாயத்துக்கு போறாங்க. அப்படி ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும் போது சுந்தரமூர்த்தி நாயனாரு தான் என்னை முன்படைத்தான் என்ற ஒரு தேவார பதிகத்தை பாடுறாரு. இந்த பதிகத்தை பாடிட்டே சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமானும் திருக்கைலாயம் அடையிறாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் உத்தரவால இந்த தேவார பதிகம் வருண பகவான் கையில கொடுத்து அந்த தேவார பதிகத்தை திருவஞ்சிக்கள மகாதேவரிடம் ஒப்படைச்சிறாரு வருண பகவான். இந்த தேவார மூவர் பாடிய தேவார பதிகங்கள்ல சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய இந்த கடைசி பதிகம்தான் மூவா தேவாரத்தோட கடைசி தேவார பதிகம்தான் தான் என்னை முன்படைத்தாய் அப்படின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த பதிகம். தேவார பாடப்பெற்ற திருத்தலங்களில் கேரளாவில் இருக்கும் ஒரே ஒரு சிவத்தலம் திருவஞ்சிக்களம் மகாதேவர் கோயிலாகும். இந்த கோயில் அம்மன் தனி சந்நிதியில் இல்லாம சிவனின் கருவறையில் அவருடன் இணைந்து சதாசிவ பாவத்தில் அருள்பாலிக்கிறார். பரசுராமர் தன் தாயின் மரணத்தினால் ஏற்பட்ட பாவம் நீங்க இங்கு வந்து பூஜை செய்து வழிபட்டிருக்காரு.
இந்த கோவிலில் மாலை வேளையில் நடத்தப்படும் தம்பதி பூஜை வந்துட்டு மிகவும் சிறப்பானது. இந்த பூஜை முடிந்தவுடன் பள்ளியறை பூஜை நடக்கும். இந்த பள்ளியறை பூஜையை பார்க்குறவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தால் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், பிரிந்த தம்பதியினர் வந்துட்டு ஒன்றாக சேர்ந்து வாழ்வார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த thiruvanjikulam மகாதேவர் கோவிலில் sundarar பாடிய கடைசி தேவார பதிகமான தான் என்னை முன்படைத்தாய் என்கிற பதிகத்தை இப்போ அடியேன் உங்களுக்காக பாடுறேன், கேளுங்க. அதுக்கப்புறம் குரு பூஜையில் நடந்த அடியார் பெருமக்கள் பாடிய தேவார பதிகங்களை இந்த காணொலியில
தான் என்னை முன் படைத்தான், தான் என்னை முன் படைத்தான், அதறிந்துதன் பொன்னடிக்கே நான் இனி பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வானினை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நோடித்தான் மலை உத்தமனே. ஊனுயிர் வேறு செய்தான் நோடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து உம்மை வாழ்த்தும் வழியடியான் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தே. விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளை யானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
மலை உத்தமனே கைலை மகிழ்ந்தடியே சுந்தர வேடங்களால் துதிமேதை கொண்டவினை அந்தரமாய் சென்று அழகானை அருள் புரிந்த சுந்தரமோ நெஞ்சமே முடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து உம்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே என்று கண்டொழிந்தே உலகத்தவர்கள் விரும்ப விளையாடே என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அன்பினை கொள்ளடி வஞ்சரையில் மனமே வானமே
அறவொலி ஆகமங்கள் அறிவாரறி சோத்திரங்கள் விரவிய வேத ஒலி பரமணி வானமந்து வழி தந்தனக்கேதுவதோ சிரமலி யானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. இந்திரமால் பிரமான் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தது கொள்ள என்னை மத்த யானை அருள் மந்திரமாமுனிவர் இவராகென எம்பெருமான் நொடித்தான் மலை உத்தமனே.
அஞ்சை அப்பற்கு அறிவிப்பதே. அஞ்சை அப்பற்கு அறிவிப்பதே.
இலையே ஒத்தியால் உனையே ஒத்தியால் உழைக்கும் பயிர் கோர் புயலே ஒத்தியார் அடியார் தமக்கோர் குடியே ஒத்தியார் மலைக்கு நிகரொப்பன.
உடலிது களைந்த தொல்லை உம்பர் தந்தருள் போற்றி சடைமேல் கங்கை வைத்த சங்கரா.
களையா உடலோடு சேரமான் ஆரூரர் விடையா மதமாதான் வெள்ளானை மேற்கொள்ள உடையா மதிசூடி மூவாயிரமருடு அணையா விளையாடி அம்பலம் நின்னாடரங்கே.
ஆரா வந்த அமரகுலாத்தில் அணிபுடை ஆரிரை நாள் நாராயணனோடு நான் முகனையும் இரவியும் இரவும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் இசையனைத்தும் நிறைந்து பாராருள் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுவோமே.
நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் துணையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்படித்த திருவாளர் வாச மலர்வில் கடல் வணங்க வந்த புறப்பை வணங்குவார். சுந்தரரை வணங்குவார், சுந்தரரை வணங்குவார்.